எல்லாரும் நினச்சிருக்காங்க Naturopathyனா ஆ நல்ல ஆரோக்கியமானது, நல்ல ஹைஜீனிக்கானது, நல்ல Organic காக இவங்க எதை சாப்பிட சொல்லுவாங்க, அது ஒன்று Nutrition கன்று வரும், நம்ம இவங்கக்கிட்ட போனால் நல்லா சாப்பிட சொல்லுவாங்க, நமக்கு நோய் போயிடும்.
ம், ம். ம்.
அப்படி கிடையாது. ஆக்சுவலாக we are made of cells. Okay, crores and crores of cells we are. நல்லா புரிஞ்சுக்கணும். பேசிக்கு ஒரு நாளைக்கு நம்ம உடம்புல இருந்து மூணு கோடி அணுக்கள் இறக்குது. நம்ம ரெண்டு பேருக்கும் நம்ம வயசுக்கு தகுந்த போல், நம்ம வாழ்கிற விதத்துக்கு தகுந்த போல் it may differ some lakhs or something.
Okay.
ஆனால் தோராயமாக ஆனால் ஆவரேஜாக மூணு கோடி அணுக்கள் இறக்குது.
ம்.
இந்த இறக்குற அணுக்கள் நம்ம உடம்பு விட்டு வெளியே வரணும்ல, என்ன ரூபத்தில் வெளியே வருது?
ம்.
மலம், ஜலம், வேர்வை, நாற்றம், கண்ணீர், ஊளை, ஆ எல்லாத்துலேயும் வருது.
ம். ம். ம்.
இன்னும் ரெண்டு மூணு விதத்துலேயும் வருது.
ம்.
நம்மளோட இது டெட் செல்.
ஓ! முடி விழுந்தா அது டெட் செல்லா?
முடி முடி is a dead cell.
O!
விழுகிறது வேற, சரிங்களா?
<laughs> ஆ.
நகம் டெட் செல், நம்ம ஸ்பூட்டம் டெட் செல், நம்ம ஸ்பெர்ம்ஸ், அண்ட் then பெண்களுக்கு வர மாதவிடாய் டெட் செல்ஸ்.
ஓ! ஓகே.
அப்போ நம்மளோட பெண்களுக்கு நோய் எதிர்ப்பு தன்மை ஜாஸ்தி. ஏன்னா பெண்களுக்கு நோயே வராது பேசிக்காக, நல்லா கரெக்டாக வாழ்ந்தாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு சைக்கிள் ஒரு மாதத்துல டுவெண்ட்டி செவன் டேஸ்லேருந்து அவங்களுக்கு அவங்க உடம்புல என்ன கெட்டது இருக்கோ அதை அடிச்சுட்டு வெளியே வந்துடும்.
சரி.
இதனால தான் பெண்கள் ஆரோக்கியமாக இருந்தாங்க.
ம். ம்.
இப்படி இறக்கிற அணுக்கள் நமக்கு ஆவரேஜாக வெளியே வர வேண்டிய அணுக்கள் சரியாக வெளியே வரலன்னா ஒரு நாளைக்கு point zero zero one percent அந்த இறக்க இறந்து போன அணுக்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு வெளியே வரலன்னா அது சேர சேர அது நோய் தானே.
ம். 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 ஓகே.
ஒரு ஆறு மாதம் சேர்ந்தா அது அக்ரிவேஷன் இருக்கும்ல, தேங்கும்.
தேங்கும்.
அது எங்கே வேணால் தேங்கலாம், புரியுதுங்களா?
ஆ.
அது தேங்குற இதை இடத்தை பொறுத்து உங்களுக்கு டிஸார்டர் வருது.
அது தேங்குறது வந்து அழுக்குன்னு சொல்லுவீங்களா? இல்லன்னா அது dead cell.
எல்லாமே dead cell it is it இறந்து போன அணுக்கள்.
Okay.
அந்த இறந்து போன அணுக்களுக்கு உங்களுக்கு ஆக்சிஜன் பற்றாக்குறையினால அது வெளியே வர முடியல, புரியுதுங்களா? அது இங்கே தேங்கினா அதுக்கான ஒரு நோயின் பேரை வச்சிடுறீங்க. நம்ம ரீனல் ரிலேட்டட் தேங்கினா அங்கே ஒரு நோயின் பேரை வச்சிடுறீங்க. நம்ம டைஜஸ்டிவ் ட்ராக்ல ஃப்ளோ பண்ணுறது அதில் வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு நோயின்னு நினச்சி அதுக்கான மருந்து மாத்திரை எடுக்கிறீங்க.